Hi friends, welcome to Geetha samayal. வாங்க மதிய சாப்பாடு பார்க்கலாம். நல்லா சூடாக சாதம். பசங்களுக்கெல்லாம் எக்ஸாம் நடக்கிறதுனால சாப்பாடு கட்டுற வேலை கிடையாது. சுட சுட சாதம் நல்லா மொச்சக்கொட்டை போட்டு கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி ஊற்றி குழம்பு வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கும். தோசைக்கும் நல்லாயிருக்கும், சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும். பீட்ரூட் பொரியல் பண்ணியிருக்கேன் தேங்காய் துருவல் போட்டு. முடக்கத்தான் கீரை இருக்குது பாருங்கள், அது ரசம். ரசம் எப்பயுமே ரெடி பண்ணிவிட்டு முடக்கத்தான் கீரையை நல்லா நைஸாக அரைச்சிட்டு ரசத்தில் சேர்த்தணும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக உருளைக்கிழங்கு சிப்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அது கோஸும் கடலப்பருப்பும் போட்டு பொரியல் பண்ணியிருக்கேன். ஆனால் காலையில் இட்லி ஊற்றினா அதுக்கு புதினா சட்னி அரைச்சேன். அது கொஞ்சம் கெட்டியமாக எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக தயிர் ஊற்றி வச்சுருக்கேன். இன்றைக்கி சமைச்சதெல்லாம் ஃபுல்லாக வீடியோ எடுத்திருக்கேன். கண்டிப்பாக வரும்போது மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் வீடியோ வந்திருக்கு. கண்டிப்பாக பார்க்காதவங்க பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.